முகப்பருக்கள் இல்லாத அழகிகள் போன்ற முகம் வேண்டுமா? இதை பண்ணுங்க. பெண்களுடைய முகத்துல வரக்கூடிய பருக்களால முகம் அசிங்கமா ஆயிடும். பருக்களை விட அதால வரக்கூடிய தழும்புகள் ரொம்ப அசிங்கமா இருக்கும். இது எப்படி நீக்கலாம் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். முகப்பரு சாதாரணமா வர்றதே இல்லை. அது பெருசா கண்டுக்காம விட்டா அது இன்னுமே பாதிப்பை ஏற்படுத்தும். நம்ம உண்ணக்கூடிய உணவு நம்ம உடம்புக்கு ஏற்றதா இருக்காத சமயத்துல முகப்பருக்கள் மூலமா அது வெளிக்காட்டும். ஸோ நம்முடைய பழக்க வழக்கத்தை மாத்திக்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம உணவுல ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த காய்கறி, பழங்கள் சாப்பிடணும். ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த உணவுகள் உடம்புல ஏற்படக்கூடிய அலர்ஜி நோய்களுக்கு எதிராக இருக்கும். இதுக்காக பெர்ரி, சிட்ரஸ் பழங்கள், குடைமிளகாய், பூசணி, பப்பாளி, அன்னாசி, ஆப்பிள், ஸ்ட்ராபெரி இதெல்லாமே சேர்த்துக்கலாம். இதனால முகப்பரு பிரச்சனை வராம தடுக்கலாம். பருக்கள் மற்றும் ஆளி விதைகள் மாதிரி ஒமேகா த்ரீ நிறைந்த உணவுகள் முகப்பருக்களோடு தொடர்பு கொண்ட அலர்ஜியை குறைக்க உதவுது. உடம்புல நீர் சத்து கட்டாயமா இருக்கிறது முக்கியம். உடம்புல தேவையற்ற நச்சுக்களை அகற்றுறதும் ரொம்ப முக்கியம். இதுக்காக உங்களுக்கு எவ்வளோ தண்ணி குடிக்க முடியுமோ அவ்வளோ குடிங்க. ஸோ ஒருத்தவங்க தினமுமே குறைஞ்சது ஏழுலேருந்து எட்டு கிளாஸ் தண்ணி குடிக்கணும். பாலில் இருக்கக்கூடிய குரோத் ஃபேக்டர் மற்றும் ஹார்மோன்கள் இருக்கிறதுனால பால் சார்ந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறது முகப்பரு நிலைமையை மோசமாக்கும் அப்படின்னு ஆய்வுகள் சொல்கிறாங்க. இதை தவிர காஃபின், சாக்லேட், நிறைவுற்ற கொழுப்புகள் அதிகமாக சாப்பிட்றப்பவுமே முகத்தில் இருக்கக்கூடிய பருக்கள் இன்னும் மோசமாகும். பல அழகான பெண்கள் தங்களுடைய முகத்தை எப்பவுமே பொலிவாக வச்சுக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். இது மாதிரியான உணவுகள் சாப்பிட்றதுனால அவங்க என்றைக்குமே இளமை மாறாமல் அப்படியே இருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.